பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிற கங்கை நதியில் ஒரு படகில் ஓடக்காரனும் சில பயணிகளும் பயணித்து கொண்டிருந்தார்கள். பயணிகளுள் பண்டிதர் என்று தன்னை சொல்லிக் கொண்டிருக்கும் ஒருவர் தான் படித்ததை பிறருக்கு போதித்ததிலேயே அவர் இன்னும் பலவற்றை கற்றிருக்க முடியும், அதனால்தான் எல்லாவற்றையும் கற்றுவிட்டோம் என்ற கர்வம் அதிகம் தோன்ற அதில் பயணித்தார். அவர் ஓடக்காரனிடம் தனது அறிவை பறைசாற்றத் தொடங்கினார். ஏ ஓடக்காரா, இப்படி ஒன்றும் தெரியாமல் நீ தற்குறியாக இருக்கிறாயே, பகவத்கீதையை நீ படித்திருக்கிறாயா என்று ஏளனமாக கேட்டார். ஐயா சாமி, என் அப்பன் கூட அதை படித்ததில்லையே என்றான் ஓடக்காரன் அடக்கமாக. ஓஹோ, அப்படியா? அப்படியானால் உனது வாழ்நாளில் கால் பங்கு மோசமா போச்சே என பண்டிதர் சாபம் விடுவது போல் சொன்னார். சரி, அது போகட்டும். இந்த உலகம் போற்றும் ஒன்னே முக்கால் அடி திருக்குறளையாவது நீ படித்திருக்கிறாயா என கேட்டார் பண்டிதர். அதற்கு ஓடக்காரன், அதை நான் தொட்டது கூட கிடையாது சாமி என்று வெட்கத்துடன் சொன்னான். தண்டமே தண்டமே, இரண்டு பங்கு உன் வாழ்க்கையே வீணாக்கி விட்டாயே, அது போகட்டும், பகவதமாவது வாசித்திருக்கிறாயா என்று கேட்டார். சிரமத்துடன் படகு செலுத்தி கொண்டிருந்த ஓடக்காரன் தலை குனிந்து நின்றான். போச்சு, அதுவும் இல்லையா? உன் வாழ்க்கையில் முக்கால் வாசி நஷ்டமாகிவிட்டதே, இனி நீ என்ன செய்ய போகிறாய்? கடவுளுக்குத்தான் வெளிச்சம் என்று பண்டிதர் தன் வருத்தத்தை சொல்லி முடித்தார். அப்போது கரை புரளும் வெள்ளம் வந்தது. அலை ஒன்றோடொன்று மோதி படகு கவிழ்ந்துவிடும் என்ற நிலை தெரிந்தது. நீந்த தெரிந்தவர்கள் யாவரும் நதியில் வேகமாக குதித்து நீந்தி கரையேறினார்கள். ஓடைக்காரனும் பண்டிதரும் மட்டும் தத்தளிக்கும் படகில் இருந்தனர். சாமி, தண்ணீரில் குதிங்க சாமி, இல்லைனா படகு கவிழ்ந்து மூழ்கிடுவீங்க என்று ஓடக்காரன் எச்சரித்தான். ஐயோ, என்னப்பா சொல்கிறாய், எனக்கு நீச்சல் தெரியாதே அப்பா என்று பண்டிதர் சொன்னார். அந்த அவசரத்திலும் ஓடக்காரன் பண்டிதரிடம், சாமி, எனக்கு கீதை, பகவதம், திருக்குறள் என்று எதுவும் தெரியாது. ஆனால் நீச்சல் நன்றாக தெரியும். எல்லாம் தெரிஞ்ச நீங்க இப்ப முழு வாழ்க்கையும் இழக்க போறீங்களே, மிகவும் வருத்தமாயிருக்கு என்று கூறி நதியில் குதித்து கரை சேர்ந்தான். பலவற்றை கற்ற பண்டிதர் பரிதவித்து கொண்டிருந்தார். எல்லாம் அறிந்தவர் என்பது உலகில் இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.